வணக்கம் மக்களே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற மூலிகை என்ன தெரியுமா? குப்பைமேனி இலை. இந்த குப்பைமேனி இலையை சாதாரண இலை இருக்குன்னு வச்சுக்காதீங்க. இதோட தண்டு, வேர், அப்புறம் இந்த மொத்தமே மூலிகை தான். உடம்பு அரிப்பு, தேமல், இந்த சொறி சிரங்கு, படை, இந்த மாதிரி தோல் நோய்களுக்கு சிறந்த மருந்து. இந்த குப்பைமேனி இலையை மஞ்சள், உப்பு, கல் உப்பு, இந்த குப்பைமேனி இலை மூணையும் அரைச்சி உடம்புல தேய்ச்சி ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சு குளிச்சிங்கன்னா 2-3 நாளாக அந்த இடமே பட்டு போய் உடம்பு பூரண குணமாகும். அது மட்டும் இல்லை, இனிமேல் ஜென்மத்துக்கு தோல் நோயே வராது உங்களுக்கு. இப்படிப்பட்ட அற்புதமான மூலிகை எங்கே விளையுதுன்னா, இந்த பார்த்திங்களா குப்பை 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 கொட்டுற இடத்துல தான் விளையுது. அதனால தான் இது பேர் குப்பை மேனி. அதாவது குப்பை மேனினா குப்பை மேலே இருக்க மேனியை சுத்தப்படுத்துகிற மூலிகை தான் இது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.